ஒவ்வொருவருக்கும் ஏதாவது புதிய விஷயத்தை துவங்கும் போது மனதில் ஒரு சிறு பயம் இருந்து கொண்டுதான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து அதன் பின் முடிவெடுத்து சரியாக நடந்து வரணும். இவ்வாறான பயத்தை போக்கி தொடங்கும் காரியம் அனைத்தும் வெற்றியாக மாற இந்த ஒரே ஒரு பொருள் மட்டுமே போதும். அது என்ன பொருள் என்று கேட்கிறீர்களா? மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்யும் வேர் வெட்டி வேர். இதை வாங்கி எப்போதுமே வீட்டில் இருக்கும்படி பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. வீட்டு வாசலிலும் வியாபாரம் செய்யும் இடத்தின் நிலை வாசலிலும் வெட்டிவேர் மாலையை மாட்டி வைப்பது மிகவும் நல்லது. அப்படி மாட்டி வைக்கும் வெட்டிவேர் எப்பொழுதும் ஒரு நறுமணத்தை வீசிக்கொண்டிருக்கும். இதனால் வீட்டிற்குள் நுழையும் போது எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அது மனதை விட்டு அகன்றுவிடும். வெட்டிவேரின் வாசனை மூலமாக சிந்தனைகள் அனைத்தும் நேர்மையாக இருக்கும். இவ்வாறு மனதில் உள்ள குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக முடியும். செய்துதான் பாருங்களேன்.